நாய்களுக்காக போராட்டம் நடத்தும் நாய் பிரியர்களுக்கான பதிவு இது. நாய்க்காக நீங்கள் வந்து இவ்வளோ போராட்டம் பண்ணுறீங்க, அந்த நாயை கொண்டு போய் உங்கள் வீட்டில் வச்சு வளர்ப்போம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியவே இல்லை. ரோட்டில் விட்டதுனால எவ்வளோ பேருக்கு அது வந்து பாதிப்பாக இருக்குது. சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அவர்களுக்கு வந்து எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லாமல் போயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இந்த ஆட்டோ என்ன பண்ணுச்சு, இந்த ஆட்டோ என்ன பண்ணுச்சு, இந்த ஆட்டோவில் தான் வந்து இந்த நாய் வந்து படுத்துக்குது, எல்லாம் படுத்துக்குது, எல்லாம் ஓகே. ஆட்டோவோட சீட்டை வந்து கடித்து கொதறி வச்சிருக்கு. இந்த ஆட்டோவை நான் ரெடி பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ கையில் உள்ள பணத்தெல்லாம் போட்டு ரெடி பண்ணேன். அதுக்குள்ளே இந்த ஆட்டோ வந்து இப்படி இந்த அளவுக்கு வந்து போட்டு கொதறி வச்சிருக்குது. இதுக்கு தான் நீங்கள் சப்போர்ட் வாங்குறீங்க. பதிவு போ இந்த போதை இந்த நாய் தான் வந்து கடிச்சு கொதறினது. தெருவில் இது மாதிரி ஏகப்பட்ட நாய்ங்க இருக்கு. இப்போ நான் ஆட்டோவெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு போயிருக்கேன், எல்லாம் கிளவிட்டு. அங்கே பாருங்கள், இந்த ஆட்டோவில் தான் வந்து உட்காந்துருக்கு, அதுக்கான தடம்லாம் இருக்குது. அந்த உட்காந்து அதை வந்து பாதுகாப்பாக இருக்கிற இந்த ஆட்டோவில் வந்து எவ்வளோ பாதுகாப்பாக கவர்லாம் போட்டு நான் மூடியிருப்பேன். அப்படி உள்ள இந்த ஆட்டோவில் ஏறி இந்த சீட்டை நான் என்ன தெரியுமா பண்ணி வச்சுருப்பேன், இது உட்காருதுன்னு சொல்லி இப்படி மடக்கி வச்சுருப்பேன். இந்த சீட்டை இந்த சீட்டை மடக்கி இருக்க பாருங்க, இந்த சீட்டை மடக்கி வச்சுருப்பேன். இந்த சீட்டை மடக்கின சீட்லேருந்து எல்லாம் வந்து ஏறி உட்காந்து அசிங்கம் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த சீட்டை மடக்கி விட்டு வச்சுருக்கேன். இந்த நாய் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த ஆட்டோவை வந்து இங்கே குதறி வச்சிருக்குது. நாய்க்காக அவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசுகிற நீங்கள் வந்து அந்த நாயை உங்களுடைய வீட்டில் கொண்டு போய் வச்சு வளர்க்கலாம். நீங்கள் தெருவில் உள்ள, நான் ஏற்கனவே ஒரு தடவை பதிவு பண்ணிட்டேன், நாங்கள் தெருவில் உள்ள நாயெல்லாம் பிடிச்சிட்டு வரோம், உங்கள் வீட்டில் இடம் கொடுங்க, அங்கே வளர்த்துக்குங்க. இல்லை உங்கள் ஏரியாவில் ஒரு ஏரியா போட்டு அங்கே வளர்த்துக்குங்க. இங்கே உள்ள நாயை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்கன்னா அதுக்கான சொல்யூஷனை கொடுங்க, எங்களுக்கு பாதுகாப்பை கொடுங்க. வாகனத்துக்கும் பாதுகாப்பு இல்லை, உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது
நாய்ங்களுக்குன்னு போராட்டம் செய்து அதுங்க செய்கிற அட்டூழியத்துக்கு துணை போறீங்க. அப்படி துணை போகிற நீங்கள் என்னோட ஆட்டோ டேமேஜ் ஆனதுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் எத்தனை எத்தனையோ பேர் கடிபட்டு அவஸ்தைப்பட்டு உயிரிழந்தவங்களுக்கு எல்லாம் அதற்கான நஷ்ட ஈடு கொடுத்துட்டு அப்புறம் பேசுங்க.